இந்த ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் நிறைவடைவதற்கு முன்னர் இலங்கையினுடைய தேசிய இன பிரச்சினைக்கான தீர்வை காண வேண்டும் என்று திரு சுமந்திரன் அவர்கள் sampanthan ஐயா அவருடைய இறுதி நிகழ்வில் ஜனாதிபதி அவர்கள் கலந்து கொண்டதன் பின்னர் அவர் sampanthan ஐயாவுடைய காலத்துக்குள்ளது தீர்க்கப்பட்டிருக்க வேண்டும் விரும்பினான் என்ற கருத்தை சொன்னதுக்கு அமைவாக அவருடைய கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். சுமந்திரன் அவருடைய கருத்து என்பது உண்மையில் ஒரு ஒரு அனுதாபமான ஒரு சூழலிலே தங்களுடைய அரசியல் நகர்வை மேற்கொள்வதற்கான ஒரு சூழ்ச்சியை தவிர உண்மையான விடயமாக அதை பார்க்க முடியாமல் இருக்கின்றது. ஏனென்றால் சந்திரிகா அம்மையார் அவர்கள் கொண்டு வந்த அரசியல் தீர்வு திட்டத்தை அதனுடைய தவறுகள் அல்லது அதில் இருக்கின்ற குறைபாடுகள் அல்ல அதில் சேர்க்க வேண்டியவை அல்லது அதில் தவிர்க்க வேண்டிய விடயங்கள் இருப்பின் அதை திரு சுமந்திரன் திரு sampanthan ஐயா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சமயத்தில் அந்த விடத்தை சுட்டிக்காட்டியிருக்க வேண்டும். அதற்கு மாறாக அத்தீர்வு திட்டத்தை எரித்ததில் முன்னின்று எரித்ததில் திரு sampanthan ஐயா அவர்களும் அதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே போன்று நல்லாட்சி அரசு என்கின்ற சூழலிலே அந்த அரசை கொண்டு வந்தது எங்களுடைய தமிழருடைய வாக்குகளினால் நாங்கள் ஆதரித்ததன் ஊடாகத்தான் பிர ஜனாதிபதியாக மஹிந்த ராஜ ஜனாதிபதியாக மைத்ரிபால சிறிசேன அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். ஆகவே அந்த காலகட்டத்தில் கூட இப்போ அன்றைய பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் தான் அந்த அரசை நிகழ்ந்து கொண்டிருந்தது, தக்க வைத்து கொண்டிருந்தது, தாங்கி கொண்டிருந்தது. அந்த சூழ்நிலையும் திரு sampanthan ஐயா அவர்கள் பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நேரம் பேருக்கு இருந்திருந்தாலும் அரசனுடைய முகவராக அவர் செயற்பட்டிருந்தார். அந்த சூழ்நிலையில் கூட தமிழருடைய பிரச்சனைக்கான தீர்வை பெறுவதற்கான இன்னும் ஒரு பொன்னான சந்தர்ப்பம் வாய்ப்பு கிடைத்தது. அதை கூட திரு sampanthan அவர்களோ அன்று பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்த திரு சுமந்திரன் அவர்களோ முன்னெடுக்கவில்லை. மாறாக sampanthan ஐயா அவருடைய மறைவுக்கு பின்னர் ஒரு அனுதாப அவருடைய கட்சிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற குழப்ப சூழ்நிலையை வைத்து ஒரு வாக்கு அனுதாப வாக்கு பெறும் நோக்குடன் தான் இவ்வாறான கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். இது உண்மையில் ஒரு சூழ்ச்சிகரமான பேச்சாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இந்த தமிழர்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனையில் அவர்களுக்கு அக்கறை இருந்திருக்கும், அல்ல அவர்கள் அதில் அது அந்த விடயத்தில் மிக ஒரு தீர்க்க தரிசனமாக செயல்பட வேண்டுமாக இருந்திருந்தால் சந்திரிகா அம்மையார் கொண்டு வந்த தீர்வு திட்டமோ அல்லது இந்த நல்லாட்சி அரசை கொண்டு வந்த மைத்ரிபால சிறிசேனுடைய ஆட்சி காலத்திலோ அதை செயற்படுத்தி இருப்பதற்கான முழுமையான பங்களிப்பு கிடைத்திருந்தது. அன்று பொது எதிரணி என்று ஒரு ஒரு குறிப்பிட்ட அவர்கள்லாம் இருந்திருந்த பொழுதும் பெரும்பான்மை மூன்று ரெண்டு பெரும்பான்மை பெரும்பான்மையுடன் அவர்கள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருந்தது. ஆனால் அதை விடுத்து அந்த சந்தர்ப்பங்கள் எல்லாத்தையும் நழுவ விட்டு இன்று இவ்வாறான ஒரு அனுதாபத்துக்கான வாக்குகளை பெறுவதுகின்ற அல்ல அனுதாப அரசியலை நடத்துகின்ற செயல்பாடிலே திரு சுமந்திரன் போன்ற இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயங்களிலே தமிழ் மக்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். கிடைக்கின்ற சந்தர்ப்பங்கள், கிடைக்கின்ற வாய்ப்புகள் எல்லாத்தையும் தங்களுக்குடைய சுயநல அரசியலுக்காக பயன்படுத்திவிட்டு இவ்வாறான தேர்தல்கள் நெருங்குகின்ற காலங்களிலே இவ்வாறான கருத்துக்களை, அனுதாப கருத்துக்களை தெரிவிப்பதனூடாக மக்களிடம் தங்களுடைய அனுதாபங்களை பெற முடிகிறதுக்கான முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அதில் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம்.